வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பவர் பல்ஸ் அப்ளிகேஷனில் ரீசார்ஜ் வேலெட்டில் இருக்கிற த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸை எப்படி income வேலெட்டில் கொண்டு வந்து withdrawal பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்து நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்கள் டேஷ்போர்டு போயிடுங்க. மொபைல் ரீசார்ஜ் மொபைலில் போயிட்டு ரீசார்ஜ் ட்ரான்ஸ்ஃபர் போகணும். அடுத்து ரீசார்ஜ் வேலெட்டில் உங்களோட அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அதில் வந்து ஷோ ஆகும். அந்த இடத்துல இருந்து நம்ம அமௌண்ட் டு ட்ரான்ஸ்ஃபர் இந்த இடத்துல த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம வந்து டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுடைய டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்ட் நீங்கள் கொடுக்கும்போது கொடுத்துட்டீங்க அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்த அடுத்த நிமிஷம் உங்களுக்கு income வேலெட்டில் உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ நீங்கள் இமிடியேட்டாக டேஷ்போர்டில் போயிட்டு உங்களுடைய income வேலெட்டை நீங்கள் வந்து பார்க்க முடியும். ஸோ இந்த income வேலெட்டில் வந்ததுக்கப்புறம் நாம் எப்படி அதை வித்ராக்கு கொண்டு போகணும், பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ரா போகணும் அப்படின்ட்டு அப்படியே பார்ப்போம். இப்போ இதை டச் பண்ணிவிட்டு டைரெக்டாக வேலெட்டு வேலெட் வித்ரா கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த income வேலெட்டில் அந்த த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இங்கே ஷோ ஆகும். இமிடியேட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அமௌண்ட் டு ட்ரான்ஸ்ஃபர் அந்த இடத்துல த்ரீ ஹண்ட்ரடை டைப் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு கொடுத்து வித்ரா கொடுக்கும்போது அடுத்த செகண்ட் உங்களுக்கு வித்ராவலுக்கு உங்களுக்கு எலிஜிபிளுக்கு போயிடும், ப்ராசஸிங்கில் போயிடும். ஸோ உடனே அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் உடனே போயிட்டு வேலெட்டில் போயிட்டு வேலெட் வித்ராவல் ஹிஸ்ட்ரி போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல கடைசியாக நீங்கள் பார்க்கும்போது இந்த இடத்துல ப்ராசஸிங்னு வரும். ரிலீஸ்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கீழே வந்துட்டு ப்ராசஸிங்னு வரும். இது எப்போ உங்களுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னா மறுநாள் காலையில் ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகும். அதே மாதிரி வித்ராவல் டைமு அதே ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே, மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வித்ராவல் பண்ணணும். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடும். Thank you.